Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்டாலும் சிலருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது செய்யக்கூடிய சில தவறுகள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பிடும்போது என்னென்ன தவறு செய்யக்கூடாது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப தண்ணி குடிக்கிறது நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இடையில இடையில தண்ணி குடிச்சிட்டே இருந்தோம்னா உமிழ்நீர் சுரக்கும்ல, அது குறைய ஆரம்பிச்சிரும். அதனால சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்போ சாப்பிட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சோ தண்ணீர் குடிங்க. சாப்பிட்றதுக்கு இடையில இடையில தண்ணி குடிக்கிறத தவிர்த்துருங்க. வெள்ளரிக்காய் போன்ற பச்சை காய்கறிகளை உணவு சாப்பிட்றப்ப சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நம்மளோட ஜீரணத்தை தடுக்குது. அதே போல தான் மாம்பழம் போன்ற பழங்களையும் சாப்பிட்றப்ப சாப்பிடக்கூடாது. இது நல்ல பாக்டீரியாக்களை குறைச்சி கெட்ட பாக்டீரியாக்களை தான் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமது உடலில் குளுக்கோஸோட அளவை அதிகரிக்கவும் செஞ்சிடும். சாப்பிட்றப்ப கோபத்திலேயோ அல்லது எதிர்மறை உணர்ச்சியுடனோ சாப்பிட்டோன்னா ஊட்டச்சத்து உறிஞ்சுதல்லாம் குறையும். நம்ம சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி என்னதான் கோபம் இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடணும். அசௌகரியமான சூழ்நிலையில், அதாவது அதிக வெப்பநிலையில் நின்றுட்டு உணவு சாப்பிட்றதும் ஊட்டச்சத்து உறிஞ்சுறதை குறைக்குது. இந்த வீடியோவில் சாப்பிடும்போது என்னென்ன தவறை செய்யக்கூடாது, அப்படி அந்த தவறை செஞ்சோன்னா நமது உயிருக்கே உழ வச்சிடக்கூடிய அளவுக்கு அது மாறிடும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.